ॐ मन्दस्मितप्रभापूरमज्जत्कामेशमानसायै नमः।
அன்னையின் புன்சிரிப்பு மந்தஸ்மிதம். அது வெறும் சிரிப்பு அல்ல, அழகின் உச்சம், காந்தத்தின் உவமை. அந்த ஒளியில் Kameshwaran மனம் முழுவதும் மூழ்கி விடுகிறது. மூழ்கும் அந்த தருணம் மனதில் எல்லா செயல்களும் நிறுத்தப்பட்டு அழகின் நித்திய அனுபவத்தில் திளைக்கும். அன்னையின் முகத்தில் வெட்கம், அவரது புன்னகையில் பரமேஸ்வரனின் மனம் மதிமயங்கி மஜ்ஜத் மூழ்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த சிரிப்பிலிருந்து வெளியே வரவே முடியவில்லை. அது சிரிப்பு அல்ல, அது ஒரு சாம்ராஜ்யம். ஆனால் அந்த சிரிப்பிலேயே நித்தம் மூழ்கி இருந்தால் அடுத்த செயலுக்கு செல்ல முடியாது. அழகில் வீழ்வது இயல்பு, அதிலிருந்து எழுந்து செயல்படுவதுதான் உன்னதம். ஈஸ்வரனே அதை போதிக்கிறார். அவளது புன்னகை ஒரு சாம்ராஜ்யம், அதில் மூழ்குபவன் தான் ராஜராஜன். லலிதா திரிபுரசுந்தர்யை நம.
ध्यायेत् परामम्बिका.